நடிகை ஸ்னேகா தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். நடிகர் பிரசன்னாவும் ஸ்னேகாவும் நீண்ட நாள் காதலுக்கு பிறகு திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். இருவரும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகி பன்னிரண்டு வருடங்கள் ஆன நிலையில் இருவரும் இணைந்து நல்ல குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். பிரசன்னாவும் ஸ்னேகாவும் முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அச்சம் உண்டு படத்தில் இணைந்து நடித்தனர். இந்த படத்தில் நடிக்கும்போது இருவரும் காதலிக்க தொடங்கினார்கள். இந்த படத்திற்கு பிறகு இருவரும் காதலிப்பதாக கிசுகிசுக்கள் வந்த நிலையில் முதலில் இருவரும் அதை மறுத்தனர். பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இருவரும் காதலிப்பதாக பிரசன்னா வெளிப்படையாக கூறினார். இருவரும் காதலிப்பதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் பிரசன்னா அறிவித்திருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி இருவரும் சென்னையில் திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகி பன்னிரண்டு வருடங்கள் ஆன நிலையில் தற்போது சலிப்புற்று இருந்ததா என்ற கேள்விக்கு நடிகை ஸ்னேகா நேர்மையாக பதில் சொல்லியுள்ளார். நடிகையும் தொகுப்பாளினியுமான ரம்யாவின் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் திருமணத்திற்கு பிறகு ஏற்பட்ட சலிப்பு குறித்து ஸ்னேகா மனம் திறந்து பேசினார். அந்த சமயங்களில் என்ன செய்கிறார்கள் என்று சலிப்பாக இருக்கிறது என்கிறார் ஸ்னேகா. திருமண வாழ்க்கையில் சலிப்பான விஷயங்கள் உள்ளன. நாங்கள் சலித்து விட்டோம். நாங்கள் சண்டை போடுவது இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். நாங்கள் பூனை மற்றும் நாய் போன்றவர்கள். சண்டை முடிந்தவுடன் பேசி புரிய வேண்டும். புரியவில்லை என்றால் அடித்தாலும் பரவாயில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த புரிதல் முக்கியமானது. அது இருந்தால் திருமண வாழ்க்கை பாதி வெற்றி பெறும். சலிப்பாக இருக்கும்போது டேட் நைட்டில் செல்வோம். போனை வைத்து விடுவோம். சில சமயம் விடுமுறைக்கு செல்வேன். நான் ஒரு சூப்பர் ஹீரோயினாக விரும்பவில்லை. குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட விருப்பம். குழந்தைகள் இல்லாமல் எங்கும் சென்றதில்லை. விடுமுறை என்றால் அவர்களும் வருவார்கள். ஒன்று கூடி வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கலாம் என்று நினைக்கிறார்கள். எனவே நாம் செல்லும் விடுமுறை வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தேதி இரவுகள் கூட அப்படிதான். நமது பழைய விஷயங்களை பற்றி பேசும்போது அது மீண்டும் ஒரு பெட் சேஸ் ஆகிறது. அடுத்த ஆறு மாதங்களுக்கு சில நேரங்களில் அது ஏராளமாக இருக்கும். நம் துணையுடன் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை மற்றும் உடைமை இரண்டு. உங்கள் துணையிடம் அவர் எந்த நேரத்தில் திரும்பி வருவார் என்று கேட்பது நம்பிக்கை மற்றும் உடைமையாக இருக்கலாம். ஆனால் துணையும் புரிந்து கொண்டால் பல பிரச்சனைகள் நீங்கும். ஆரம்பத்தில் பிரசன்னா தனக்கு போன் செய்து விஷயங்களை பேசும் வரை இருவருக்கும் இடையே சமாதானம் ஏற்படவில்லை. இது நம்பிக்கையின்மையால் அல்ல, காதல் தான் காரணம். நாம் முக்கியமானவர்கள் என்று நினைப்பார்கள், அதுதான் முக்கிய காரணம் என்று ஸ்னேகா பேட்டியில் கூறியுள்ளார். இந்நிலையில் நடிகை ஸ்னேகாவின் பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. அந்த பேட்டியில் ஒருமுறை பிரபல பத்திரிகையில் அடிக்கடி ஒரே உடையை ஸ்னேகா போடுகிறார், அவருக்கு அணிய வேறு உடைகள் இல்லை என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். நிறைய விமர்சனங்கள் எனது ஆடை குறித்து வந்தது. இதனாலேயே நான் போட்ட உடையை மீண்டும் அணிய மாட்டேன். ஒரு உடையை போட்டுவிட்டு அதை தெரிந்தவர்களுக்கோ என்னுடைய நண்பர்களுக்கோ கொடுத்து விடுவேன் என்று பேசியுள்ளார். நடிகைகள் விதவிதமாகத்தான் உடை அணிவார்கள். அதனால் நீங்கள் உடுத்திய உடையை மீண்டும் உடுத்தாமல் இருப்பது சரிதான் ஸ்னேகா என்கிறார்கள் ரசிகர்கள்.
சினேகாவுக்கு தோழியாக இருந்தால் நிறைய நல்ல நல்ல உடைகள் கிடைக்குமே என வருத்தப்படுகிறார்கள் ரசிகைகள். சினேகா தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடித்து வரும் கோட் படத்தில் நடிக்கிறார். முன்னதாக வசீகரா படத்தில் vijayக்கு ஜோடியாக நடித்தார். vijay சினேகா இடையேயான கெமிஸ்ட்ரி ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் வசீகரா படத்தில் வந்த அனைத்து பாடல்களும் இன்றும் பலருக்கும் பிடித்த பாடல்களாக உள்ளன. இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கிறார் சினேகா. அவ்வப்போது சேலை அணிந்து போட்டோஷூட் நடத்தி புகைப்படங்களை வெளியிடுகிறார். அதை பார்க்கும் ரசிகர்களோ உங்களை பார்த்தால் இரண்டு பிள்ளைகளுக்கு அம்மா மாதிரி தெரியவில்லை, நடிக்க வந்த புதிதில் இருந்தது போன்றுதான் இளமையாக இருக்கிறீர்கள் என பாராட்டுகிறார்கள்.